Hi friends, வரலாறு எப்பவுமே நம்ம கூட பேசிட்டு தான் இருக்கும். இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு பிளேஸை தான் பார்க்க போகிறோம். எஸ், மகாபலிபுரம் கடற்கரை கோவில். ஹிஸ்ட்ரியை நான் ரொம்ப ஷார்ட்டாக தான் சொல்கிறேன். மகாபலிபுரம் கோயில் கடற்கரை ஒட்டி அமைஞ்சதால கடற்கரை கோவில்னு பேர் வந்துச்சு. இந்த கோவில் தான் தமிழ்நாட்டோட முதல் கட்டுமான கோயில். ஆயிரத்தி முந்நூறு வருஷம் மேல இந்த கோவில் பழமை வாய்ந்தது. நரசிம்மவர்மன் மன்னர் சிற்ப கலையிலும் ஓவிய கலையிலும் அதீத ஆர்வம் கொண்டதால இந்த கோவிலை ரொம்ப பார்த்து பார்த்து கட்டமைச்சிருக்காரு. இது நாற்பத்தஞ்சு அடி உயரம் கொண்டது. இந்த கோவிலில் உள்ள நந்தி சிலைகள் ஒவ்வொன்றும் அழகாக செதுக்கப்பட்டிருக்கு. எல்லா நந்திகளும் இந்த கோவிலை பாதுகாத்திருக்கிற போல இருக்கு. இங்கு ரெண்டு சன்னதி இருக்கு. ஒன்று சோமசுகந்தர் லிங்க வடிவத்திலையும் ஜலசயன பெருமாள் பள்ளி கொண்ட நிலையிலும் காட்சி அளிக்கிறாங்க. இங்கு சைவம் வைணவம் என்ற ரெண்டு மதத்தையும் சார்ந்து கோவில் கட்டமைச்சிருக்காங்க. இங்கு ஆறு கோயில்கள் இருந்ததாகவும் அந்த கோவில்கள் அனைத்தும் கடலில் முழுகினதாகவும் வரலாறுல சொல்றாங்க. இந்த கோவிலோட அடித்தளம் கடினமான கருங்கற்களால கட்டப்பட்டிருக்கு. அதான் ரெண்டாயிரத்தி நாலுல சுனாமி வந்தப்ப கூட கோவிலுக்கு எந்த பாதிப்பும் ஆகாம இன்னும் நிலைச்சிருக்கு. இந்த ஹிஸ்டரியை உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோல மீட் பண்றேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Tamizh Ennum Naan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.